GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 13. யாலி தற்கொலை முயற்சி செய்து கொள்ள இருந்த நாள் ஞாயிறு இரவு ஆகஸ்ட் 9ஆம் தேதி. அதி அன்று யாலி மீது கோபத்தில் இருக்க மனமும் சரியில்லாது போக விடுமுறை எடுத்துக்கொண்டு இனியன் செழியன் இருவரோடு விளையாடி இரவு உணவு உண்டு வர யாலி கட்டிலின் காலில் சாய்ந்து கீழே அமர்ந்திருந்தாள். அவள் முகமே அவள் அழுதிருக்கிறாள் என்று கூறியது. ஏ சாலி, போய் சாப்பிடு போ, உனக்கு பசி தாங்க முடியாது, பச்சை உடம்ப வச்சுக்கிட்டு வீணா கஷ்டப்படாத போ. பசிக்கல. இந்த பிடிவாதம் இருக்கு பாரு, இது உன்னை அழிக்காம விடாது. இவ்வளோ இருக்கக்கூடாது உனக்கு. தப்பு செய்தது யாரு? என்ன இப்போ உன்னை கொஞ்சி சோறு ஊட்டி விடணுமா? நீ செய்த காரியத்துக்கு இதுதான் குறை. எனக்கு எதுவும் வேண்டாம், நான் கை அறுத்து செத்து போறேன். லூசு, என்ன சொன்ன? செத்து போக போறியா? சரி போ, தினம் அழறதுக்கு ஒரே நாள்ல அழுத முடிச்சிடுறேன். அதி அடுத்து பேசும் முன் கவி அதியை அழைக்க அறை விட்டு வெளியே சென்றான். உன் பொண்டாட்டி சாப்பிட வருவாளா இல்லை ரூம் கொண்டு போறியா? நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கட்டுமா? அவ கூட பேசுமா, அவ தான் மன்னிப்பு கேட்டுட்டா தானே. அதி சொல்ல, எதுக்குடா பேசணும்? ஆமா தெரிஞ்சுதான் கொன்னேன்னு சொல்றா. எல்லா மாமியார் போலவா நான் இருக்கேன்? அவளை என் பொண்ணு மாதிரி தானே பார்த்தேன். ஆதங்கம், ஐயோ ஒரு உயிர் இப்படி போயிடுச்சுன்னு கோவத்துல தான் பேசினேன். அதுக்கு ஆமா கொன்னுட்டேன்னு சொல்றா. தாங்க முடியல தெரியுமா? கவி கூற, அவ மட்டுமா காரணம்? நானும் தானே கவனிக்கல. அவளுக்கும் கஷ்டம் தானே. அப்போ கோவம் இருந்தா என்னையும் திட்டுமா? சரி, அவளுக்கு தான் தெரியல, என்ன செய்வா? இப்ப கூட என்னோட சண்டை, மூஞ்சி இழுத்துட்டு தான் உட்காந்துருக்கா. அதுவும் செத்து போறேன்னு சொல்லிட்டு. கோபம் போகவும் சரியாகிடுவா. அவ கோபம் வந்தா அப்படித்தான். நல்ல அம்மா தானே நீ, ப்ளீஸ் என் பொண்டாட்டி கூட பேசலாம் இல்ல?
அது எப்படிடா உள்ள ஒரு உயிர் இருக்கிறது உணரவே முடியாம போகும்? அவளுக்குள்ள இருந்த உயிர் தானே, உன்னை ஏன் திட்டணும்? அவ வயிற்றுல தானே இருந்தது. ஆதங்கம் தாங்காம கேட்டா முகத்துல அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்றா. அவ ஒரு மன்னிப்பு கேட்டா எல்லாம் முடிஞ்சது இல்ல? கவி கேட்க, ஆமா முடிஞ்சது, அதை பேச வேண்டாம்மா. நீங்க பால் காய்ச்சி கொடுங்க, அவளுக்கு பசிக்கும் போது வந்து சாப்பிடுவா. நீங்க கொடுத்துட்டு தூங்க போங்க, எதையும் யோசிக்காதீங்க, அவளோட பேசுங்க ப்ளீஸ். அதி கூறவும் கவி பால் தர அதை குடிக்க சொல்லியும் யாலி நகரவில்லை. அவள் பிடிவாதம் அவன் அறிந்ததுதான். எனவே அதி மகன்களுடன் படுத்து தூங்கியிருந்தான். யாலி தூங்கவில்லை. அதியின் முதுகை பார்த்து அமர்ந்திருந்தவள் கையில் சிறு கத்தி. கண்ணீர் பெருக கையறுத்த நொடி வலியில் இவள் கைவிட்ட கத்தி கீழே விழ அதன் ஒலியில் அதியன் கண் விழித்து பார்க்க யாலி கையில் ரத்தம். பதறி இவன் எழுந்து அருகில் வர அவளோ பின்னே நகர்ந்து சென்றாள். என்கிட்ட வா சாலி, கையில ரத்தம் வருது. அதி அவளை பக்கம் அழைக்க, நான் செத்து போறேன் போ. அதி அதற்குள் அவளின் கையில் ஈர டவல் போட்டு அவளை பாத்ரூம் இழுத்து சென்றான். கையை கழுவ ரத்தம் வருவது குறைந்ததே தவிர நிற்கவில்லை. அவளின் கையை நெஞ்சுக்கு மேலே தூக்க சொல்லிவிட்டு கவியை எழுப்பிவிட அவரோ விவரம் கேட்டு அழுதுவிட்டார். அதி பிள்ளைகளை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு சிவனேசனுடன் யாலியை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டல் செல்ல அவர்கள் விவரம் கேட்டு காவல் நிலையம் சொல்ல அதி தலையில் கை வைத்து அமர்ந்து கொண்டான். ஹாஸ்பிட்டல் வந்த காவலரிடம் சிவனேசனும் அதியும் விவரம் சொல்லி பின் சாலி பேசி சர்வா உதவிக்கு வர இனி இப்படி செய்யக்கூடாது என அறிவுரை சொல்லிவிட்டு காவலர் செல்ல அவளின் கைக்கு கட்டுப்போட்ட மருத்துவர் ஒருமுறை விசாரித்துவிட்டு அவளை மனநல ஆலோசகரிடம் அழைத்துச் செல்ல சொன்னார். அவளுக்கு கட்டுப்போட்டு இல்லம் வரை வந்த சர்வா அதி கைப்பிடிக்க அவனோ கண்ணீர் தேங்கிய கண்களோடு அவனை பார்த்தான். அனைவரும் வீட்டின் உள்ளே வர சாலி உள்ளே நுழையும் போதே கவி பிடித்து கொண்டார். அப்படி என்னடி என் பையன் உனக்கு கொடுமை பண்ணிட்டான்? கை அறுத்துட்டு சாக நிற்கிற, அப்படி என்ன சாகர அளவுக்கு பிரச்சனை உனக்கு? சர்வா, இவ அப்பா அம்மாக்கு விவரம் சொல்லு, அவங்க வந்து முடிவு சொல்லட்டும். நடந்த ஏதோ நல்லதுக்கு இல்லை. கவி கூறியிருக்க, யாலி சாப்பிட சாப்பாடு கொடு, அவளுக்கு மருந்து தரணும், போ பேசலாம் இதை பொறுமையா. சர்வா, அவங்க வீட்டில் சொல்லிடு, அதான் நல்லது. சிவனேசனும் கூறியிருந்தார். சரிப்பா, சர்வா கூறியிருந்தான். அவன் வெளியே அதியை இழுத்து வர அவனோ இழுத்தவுடன் வெளியே வந்தான். அவன் உடலில் தெம்பே இல்லை.
உன் கஷ்டம் புரியுது அருள். எதையும் பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாத. யாலி முகமே சரியில்லை. என்னன்னு பொறுமையா கேளுடா. மறுபடியும் இதே போல முயற்சி செய்யாம இருக்கணும். கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க. மனசே சரியில்லடா, ஏதோ சொல்லிட்டே இருந்தது. நல்ல வேளை லீவ் போட்டேன். இல்ல அதி பதற. உள்ள போ, தங்கச்சி கூட இரு. நான் திவ்யா கிட்ட எதுவும் சொல்லாம வந்திருக்கேன். அவளும் பயந்து போயிருப்பா. வரேன்டா. சர்வா சொல்ல, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ, போயிட்டு கால் பண்ணு அதி கூறியிருந்தான். நீயும் கவனமா இரு சர்வா சொல்லிவிட்டு கிளம்பவும் அதி வீட்டின் உள்ளே வர சிவனேசன் அவன் கையில் தட்டை கொடுத்து யாலிக்கு உணவு தர சொன்னார். அறை உள்ளே வெறும் நிலத்தில் படுத்திருந்தாள். கவி பேரன்கள் இருவரையும் அவரின் அறைக்கு எடுத்துச் சென்றார். அவள் அருகில் அமர்ந்து அதி அவளின் தோள் தொட, சாப்பிடு, மாத்திரை போட்டு தூங்கு அதி பொறுமையை இழுத்து பிடித்து கூற, யாலி எழுந்து அமர அவளுக்கு உணவை ஊட்டிவிட்டான். அவள் உண்டதும் மருந்து கொடுத்தான். கீழேயே படுக்கச் சென்றவளுக்கு கீழே இரு போர்வைகளை விரித்து படுக்கை செய்தான். அவள் படுக்கவும் தட்டையெல்லாம் எடுத்து வைத்துவிட்டு அறை வந்தவன் தூங்கவில்லை. அவளையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவளோ மருந்தின் உதவியால் தூங்கியிருந்தாள். இவனுக்கு தூக்கம் வந்தது. ஆனால் எங்கே உறங்கிய பின் எதுவும் செய்து கொள்வாளோ என பயத்தில் விழித்திருந்தான். யாலியின் சுடிதார் ஷால் கண்டு எடுத்தவன் அவளின் ஒரு கையில் கட்டி இன்னொரு பக்கம் முடிச்சை அவனின் கைகளில் கட்டி அவளின் அருகில் நிலத்தில் படுத்துக்கொண்டான். இயற்கை அழைப்பு வரவும் எழுந்தவள் அவளின் கை கட்டியிருப்பதையும் இன்னொரு பக்கம் அவனிடம் இருப்பதையும் பார்த்து கண்ணீர் பெருக அதற்குள் அவளின் அசைவு உணர்ந்து அதி எழ, பாத்ரூம் போகணும் யாலி சொல்லவும் அதி அவசரமாக கைக்கட்டை கழட்டி விட்டவன் அவளை பார்க்க அவளோ கழிவறை சென்று விட்டாள். அதற்குள் அவளின் வீட்டிலிருந்து அப்பா, அம்மா, திவ்யா என அனைவரும் வந்திருக்க சுபாஷ், ராகவ், சர்வா என மூவரும் வந்ததும் அதி நண்பர்களுடன் நேற்று அவள் செய்த விஷயத்தை கூற அவர்கள் அமைதியாக இருக்க பிரபாதான் யாலியை அடித்து விட்டார். என்னடி பண்ணி வச்சிருக்க? சாகர அளவுக்கு என்னடி பிரச்சனை உனக்கு? போலீஸ் வர கொண்டு போயிருக்க, அறிவு இருக்கா? அப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சாகணும்னு இருந்தா மாப்பிள்ளையை விட்டு எங்கேயோ போ, எங்க கண்ணுக்கு தெரியாத இடத்துக்கு போய் செத்துப்போ. அந்த பையன் செய்யாத பாவத்துக்கு தண்டனையை தராத. நம்ம என்ன வாழ்க்கை வாழறோம், எப்படி இருக்கோம், எதுவும் மூளைக்கு தோணலை தானே? என்னதான் பிரச்சனை உனக்கு? பிரபா கேட்க, இது சரி வராது அண்ணி. சண்டைன்னு நினைச்சா இவ கையை அறுத்துக்கிட்டு நிற்கிறா. என் பையனை விடுங்க, இதோ இந்த பிஞ்சுங்க எண்ணம் கூட வரல இவளுக்கு. ஏதோ ஆகி இருந்தா என் பையன்தான் ஜெயிலுக்கு போகணும். கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க அண்ணி, எனக்கு பயமா இருக்கு. கவி கூறவும் யாலி அவள் அம்மாவின் மடியில் படுத்திருக்க பிள்ளைகள் இருவரும் அவள் மடி தேடி வர அதி நிம்மதியின்றி அமர்ந்திருந்தான். அப்போது சர்வாதான் அவர்களின் பள்ளி தோழனான அனீஷை அழைத்து விவரம் சொல்ல அவன் அருளிடம் பேசி நிலவரம் அறிந்து அப்போது அவனின் கல்லூரி தோழி கீர்த்தி கோவையில் இருக்கிறாள் என அவளின் அலைபேசி எண் கொடுத்து அவளிடம் செல்ல சொல்லி கூறினான். அன்றே அதி அவளை அழைத்து கொண்டு கீர்த்தியிடம் சென்றான். யாலிக்கு மன அழுத்தம் உள்ளது எனவும் அதிகப்படியான மன அழுத்தம் நெஞ்சுவலியை தர வல்லது என்றும் அல்லது முழு உடலும் செயலிழந்து போகும் என கீர்த்தி சொல்ல அதிக்கு பைத்தியம் ஒன்றுதான் பிடிக்கவில்லை. கதறி அழுத அவனைக் கண்டு கவியரசியே பயந்து விட்டார். அதன்பின் அவளை மீட்டெடுக்க அவன் பட்டபாடு வார்த்தையில் விவரிக்க முடியாதது. உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு மகிழ்ச்சியோ, உன் புன்னகை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வரவைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிஷமோ, அவரே உன் உண்மையான உறவு. அத்தியாயம் 13 நிறைவு பெற்றது. எந்த பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வல்ல. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.